Vangaa Makkalae, இன்னைக்கு வீடியோல உங்க வீட்டுக்கு சொந்தக்காரங்க திடீர்னு வந்துட்டாங்களா, டீ போடுற நேரத்துல இந்த பக்கோடா எப்படி பண்றதுன்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் ஒரு கடாயில எண்ணெய் ஊத்தி எண்ணெயை நல்லா லோ ஃபிளேம்ல வச்சுக்கோங்க. வெங்காயத்தை தோல் உரிச்சு எடுத்தீங்கன்னா கால் கிலோ வந்துடும். அதை நல்லா நீல வாக்குல கட் பண்ணிட்டு ரெண்டு கொத்து கருவேப்பிலை கிள்ளி போட்டுக்கோங்க. அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள், அரை டேபிள் ஸ்பூன் உப்பு, அஞ்சு பல்லு பூண்டு தட்டி வச்சிருக்கேன். அரை ஸ்பூன் அளவுக்கு சோம்பு நல்லா இடிச்சு இதுல போட்டு நல்லா பிசைஞ்சு விட்டுருங்க. கால் கிலோ வெங்காயத்துக்கு நான் இருநூறு கிராம் அளவுக்கு கடலை மாவு வெயிட் போட்டு எடுத்திருக்கேன். கடலை மாவை இதுல போட்டு நல்லா பிசைஞ்சு விட்டுருங்க இது போல. இது கூடவே ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு போடுறேன். பக்கோடா நல்லா கிறிஸ்பியா இருக்கும். வெங்காயத்துல இருக்கிற தண்ணியிலே இந்த மாவு எல்லாத்தையும் போட்டு நல்லா ஒரு டைம் பிசைஞ்சு விட்டுட்டு அதுக்கப்புறமா தண்ணி கொஞ்சம் கொஞ்சமா தெளிச்சு மாவை நல்லா இது போல பிசைஞ்சுக்கோங்க. தண்ணி நிறைய தெளிக்காம லைட்டா தெளிச்சு நல்லா மாவை இறுக்கி பிசைங்க. அப்பதான் நல்லா டைட்டா இருக்கும். நீங்களே பாருங்க, இந்த பக்கோடா மாவை பிசையும் போது மாவு வெங்காயம் பிசைஞ்சு பிசையாத மாதிரி தான் இருக்கணும், தண்ணி இல்லாம இருக்கும். மீடியம் பிளேம்ல இருக்கக்கூடிய எண்ணெயில மாவை போட்டு நல்லா உதிரி உதிரியா இது போல போட்டுருங்க பக்கோடாவை. முக்கியமான டிப்ஸ், எண்ணெயோட டெம்பரேச்சர் பாத்தீங்கன்னா மீடியத்தை விட கொஞ்சம் கம்மியா இருக்கணும். பக்கோடா போட்ட உடனே திருப்பினீங்கன்னா மாவெல்லாம் பிரிஞ்சு வந்துடும். இது போல லைட்டா அமுத்தி விடுங்க. அஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா பக்கோடா நல்லா வெளிர் வெள்ளை நிறமா இருக்கும். இந்த ஸ்டேஜ்ல ரெண்டு பக்கம் திருப்பி போட்டுடலாம். முக்கியமான டிப்ஸ் நான் உங்களுக்கு திரும்பவும் சொல்றேன், எண்ணெயோட டெம்பரேச்சர் மீடியத்தை விட கொஞ்சம் கம்மியா இருக்கணும். பக்கோடா நல்லா லோ ஃபிளேம்ல தான் வேகணும். இது போல லைட்டா கோல்டன் கலர் வந்ததுக்கு அப்புறமா பக்கோடாவை எடுத்துருங்க. அந்த சூட்லயே இந்த பக்கோடா கலர் இது போல மாறிடும். நீங்களே பாருங்க இந்த பக்கோடா எந்த அளவுக்கு கிறிஸ்பியா இருக்குன்னு. இதுல ஒரு கொத்து கருவேப்பிலை ஃப்ரை பண்ணி போட்டு உங்க வீட்டுக்கு வந்த விருந்தாடிக்கு நீங்க ஒரு டீயை போட்டு பக்கோடா வச்சு கொடுங்க மக்களே.